Topparis நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சிவம். இன்று நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் லாக்ரோனே சிவன் கோயில் ஆலயத்தில் நிற்கிறேன். இந்த ஆண்டு, அதாவது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்குரிய கும்பாபிஷேகங்கள், அதாவது கும்பாபிஷேகம் நடக்க போகுது. இதில் வந்து கும்பாபிஷேகத்துக்கு தேவையான அனைத்து பூசை வழிபாடுகளும் அதற்குரிய என்ன டைமில் பூசை நடக்க போகுது, எப்போ நடக்க போகுது, எப்போ கும்பாபிஷேகம், அனைத்து விடயத்தையும் நாங்கள் ஆலய பிரதம குருக்கள் ஐயாவிடம் கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். வாங்க வீடியோ போவோம். ஐயா வணக்கம்.
வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சொர்ணாம்பிகை சமேத சொர்ணலிங்கேஸ்வர சுவாமியுடைய ஆலயத்திலே லாக்கூர்னில் விட்டிருக்கின்ற சுவாமியினுடைய ஆலயம் பிரான்ஸ் மாநகரிலே ராஜகோபுரத்தோடு இருக்கக்கூடிய முதல் ஸ்தாபனமான கோயில் ஸ்ரீ சொர்ணலிங்கேஸ்வரர் சுவாமியே சொர்ணலிங்கேஸ்வரர்.
கிட்டவா அண்ணா, கிட்டவா.
சொர்ணம் என்றால் எல்லோருக்கும் எல்லா விதமான நற்பலன்களையும் தரக்கூடியது சொர்ணலிங்கேஸ்வரர். அப்பேற்பட்ட ஒரு பழமையான ஆலயம் இது. மூன்றாவது கும்பாபிஷேகம். இந்த ஆலயம் கட்டப்பட்டு மூன்றாவது கும்பாபிஷேகமானது இந்த ஆலயத்திலே நடைபெறுகின்றது. நாளை மாலை புதன்கிழமை மாலை ஆறு மணி அளவிலே தேவதா அனுக்ஞை என்று சொல்லக்கூடிய பூஜையானது, அதாவது எப்போதுமே எந்த ஒரு காரியம் சொன்னால் தேவர்களுடைய அனுக்ஞை வாங்க வேண்டும். நம்ம வீட்டில் வந்து ஒரு கல்யாணம் அப்படின்னு சொன்னால் சுவாமி கிட்ட வந்து கல்யாணம் பண்ண போகிறோம்னு சொல்லி விநாயகர்கிட்ட குலதெய்வங்களையோ பிரார்த்தனை பண்ணுற மாதிரி இந்த கோயிலில் இருக்கக்கூடிய முப்பத்து முக்கோடி தேவர்களிடத்தையும் அனுக்ஞை அனுக்ஞை என்று சொல்லக்கூடிய பிரார்த்தனை இந்த ஆலயத்திலே நாங்கள் கும்பாபிஷேகம் செய்ய போகிறோம் அப்படின்றது தேவதைகளுடைய சுவாமியிடங்களிலே விநாயகர் முதல் மற்றும் பரிவார சுவாமியிடத்தை இந்த ஆலயத்தில் கும்பாபிஷேகத்துக்கு எங்களுக்கு அனுமதி தர வேண்டும் என்று பிரார்த்தனையானது நாளை மாலை ஆறு மணியிலே துவங்க இருக்கின்றது. அதை தொடர்ந்து எட்டு மணி அந்த வழிபாடு பூஜை நடைபெறும். மறுநாள் வியாழக்கிழமை பதினாலாம் தேதி காலை ஒன்பது மணி அளவிலே விநாயகப் பெருமானுடைய கணபதி ஹோமம். இந்த செய்யக்கூடிய பூஜைகள் தடைகள் இல்லாமல் இருக்க வேண்டும். வரக்கூடிய அடியார்களுக்கு எந்த விதமான கஷ்டங்களும் துன்பங்களும் இல்லாமல் இந்த ஆலயம் மேலும் மேலும் சிறப்பான முறையிலே அலைய வேண்டும் என்பதற்காக விநாயகப் பெருமானிடத்திலே பிரார்த்தனையான துவங்கி கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம், லக்ஷ்மி பூஜை எல்லாம் இடம்பெறும். சரியாக ஒன்பது மணியை துவங்கி பன்னிரெண்டு மணி அளவிலே பூஜையானது நடைபெறும். மாலை நான்கு மணி அளவிலே வாஸ்து சாந்தி, மிருத்சங்கிரகணம் போன்ற கிரிகையெல்லாம் இடம்பெற்று ஏனைய பரிவார மூர்த்திகள், அதாவது விநாயகர், முருகன் மற்றும் நவக்கிரகங்கள், மற்றபடி ஆஞ்சநேயர், பெருமாள், எல்லா பரிவார மூர்த்திகளுக்கும் நவக்கிரகங்கள் உட்பட சுவாமிகளுக்கும் கலாகர்ஷணம் என்று சொல்லக்கூடிய வைபவமானது சுவாமியினுடைய ஆகர்ஷண சக்தியானது எடுக்கப்பட்டு மேலேயே சுவாமி க யாகசாலையை அமைக்கப்பட்டு பிறகு சரியாக ஏழு முப்பது மணி அளவிலே பழைய சுவாமி பரிவார மூர்த்திக்கு பழைய மருந்தெல்லாம் எடுத்து புதுசாக யந்திரஸ்தாபனம் என்று சொல்லக்கூடிய யந்திரங்கள் எல்லாம் சமர்ப்பணம் செய்ய இருக்கின்றோம். எல்லா சுவாமிக்கும் எந்திரங்கள் வைக்கப்பட்டு புதிதாக மருந்துங்கள் எல்லாம் வியாழக்கிழமை இரவு அந்த பரிவாரம் காலை ஒன்பது மணி அளவிலே சங்கரணம், அங்குரார்ப்பணம், ரக்ஷாபந்தனம் போன்ற கிரியையெல்லாம் இடம்பெறும். சரியாக ஒன்பது மணியில் துவங்கி பனிரெண்டு மணி அளவில் விசேஷ பூஜைக்கு ரட்சாபந்தனங்கள், அக்னி சந்தானம், மூர்த்தி மூர்த்தீஸ்வரர் யாகம், எல்லா விசேஷ பூஜையும் இடம்பெறும். அதனைத் தொடர்ந்து கலாகிருஷ்ணம் என்று சொல்லக்கூடிய பூஜையானது தொடங்கி மாலை சரியாக நான்கு முப்பது மணி அளவிலே சுவாமிக்கு சிவபெருமானுக்கு சொர்ணலிங்கேஸ்வர சுவாமிக்கும் சொர்ணாம்பிக்கையும் மருந்துகள் சாத்தப்பட்டு சரியாக ஆறு மணிக்கு மேலாக அஷ்டபந்தனங்கள் எல்லாம் சமர்ப்பணம் செய்யப்பட்டு ஏழு மணிக்கு தீபஸ்தாபன பூஜை இடம்பெறும். சரியாக ஏழு முப்பது மணி அளவிலே சுவாமிக்கு தீபஸ்தாபன பூஜை இடம்பெற்று மேலே வைக்கப்படக்கூடிய யாகசால பூஜையானது முதற்கால பூஜையானது சரியாக ஏழு மணி அளவிலே துவங்கி ஒன்பது மணி அளவிலே முதல் கால பூர்ணாகுதி தீபாராதனை பூஜைகள் எல்லாம் வழங்கப்பட்டு பிரசாதங்கள்லாம் வழங்கப்படும். தொடர்ந்து மறுநாள் பதினைஞ்சாம் தேதி காலை எட்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரை அடியார்களுக்கு எண்ணெய் காப்பு சாத்துகின்ற வைபவம் அடியார்களுக்கு வழங்க இருக்கின்றோம். தாய்மார்கள், பெரியோர்கள், சிறியோர்கள், குழந்தைகள் அனைவரையும் அழைத்து வந்து பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நாம் இறைவனை தொட்டு வணங்க இருக்கின்றோம். அப்பேற்பட்ட ஒரு பாக்கியமானது எம்பெருமான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நமக்கு தந்திருக்கிறார் என்ற பெருமையோடு அடியார்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து துன்பங்களும் கஷ்டங்கள் எல்லாம் நீங்குவதற்கு ஒரு சரியான ஒரு தருணமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நம்முடைய சொர்ணலிங்கேஸ்வர சுவாமி நமக்கு அருள்பாலித்திருக்கின்றார். எல்லா அடியார்களுக்கும் மனிதனாக பிறந்தால் எல்லோருக்கும் ஒவ்வொரு வாழ்க்கையிலே கஷ்டங்கள் துன்பங்கள் இருக்கும். இந்த மாதிரி பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நாம் இறைவனை தொடுகின்ற ஒரு பாக்கியம் நமக்கு தந்திருக்கின்ற பொழுது அதை நன்கு முறையிலே நாம் அடியார்கள் குழந்தைகள் முதல் பெரியோர்கள் சிறியோர்கள் வரையும் அழைத்து வந்து எம்பெருமானை தொட்டி வணங்கி நம்முடைய வேண்டுதல் எல்லாம் சீக்கிரத்தில் நிறைவேற வேண்டும் என்று எம்பெருமானத்தை அடியார்களும் பிரார்த்தனை செய்ய வேண்டும். அதனைத் தொடர்ந்து சரியாக ஒன்பது மணிக்கு மேலாக யாகசாலை பூஜை, இரண்டாம் கால பூஜை நடைபெறும். மந்திரம், மூல மந்திர ஹோமம், திசாஹோமம் பூஜைகள் எல்லாம் இடம்பெறும். பதினொன்றரை மணி அளவிலே இரண்டாம் கால மகா பூர்ணாகதி தீபாரம் இடம்பெறும். நான்கு மாலை நான்கு மணி அளவிலே மூன்றாம் கால பூஜையான துவங்கி சரியாக ஏழு முப்பது மணியுடைய மகா பூர்ணாகுதி தீபாராதனை எல்லாம் இடம்பெறும். மறுநாள் பதினாறாம் தேதி காலை ஞாயிற்றுக்கிழமை காலை ஐந்து முப்பது மணியிலே நான்காம் கால யாக பூஜையான துவங்கி தத்துவார்ச்சனை, நாடி சந்தானம், ஸ்வரசாகுதி போன்ற கிருகையெல்லாம் இடம்பெறும். ஒன்பது முப்பது மணியளவிலே மகா பூர்ணாகுதியும் ஒன்பது முப்பத்தைந்து மணிக்கு மேல் கடங்கள் எல்லாம் புறப்பாடாகி சரியாக ராஜகோபுரம் ஒன்பது நாற்பத்தைந்து முதல் பத்து மணி உள்ளாக ராஜகோபுரத்திலே வெளியிலே இருக்கக்கூடிய ராஜகோபுரத்து மகா கும்பாபிஷேகமும் அதனைத் தொடர்ந்து ஆலயத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பரிவார மூர்த்திகளுக்கும் விமானங்களுக்கும் சரியாக பத்து மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள்ளாக மகா கும்பாபிஷேகமும் அதனைத் தொடர்ந்து பத்தரை மணிக்கு மேல் பதினோரு மணிக்குள்ளாக விநாயகர், சொர்ணலிங்கேஸ்வரர் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வைபவமானது நம்முடைய எதிர்பார்ப்பினை பூர்த்தி செய்யக்கூடிய எம்பெருமானுடைய மகா கும்பாபிஷேகமானது பதினோரு மணி அளவில் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து வஸ்திரங்கள் சமர்ப்பணம் செய்யப்பட்டு தீ மகா தீபாராதனை இடம்பெற்று சரியாக பதினொன்று கால் மணிக்கு மேலே அடியார்களுக்கு சுவாமி தரிசனம் செய்வதற்கான அணைகள் செய்யப்பட்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து பன்னெண்டு மணிக்கு மேலாக மகா அபிஷேகமும் சிறப்பு வழிபாடும் நடைபெறும். சரியாக மாலை ஆறு மணி அளவிலே நம்முடைய சொர்ணாம்பிகை சொர்ணலிங்கேஸ்வர சுவாமி ஆலயத்தில் திருக்கல்யாண உற்சவமானது நடைபெற்று ஆலயத்திலே சுவாமி உலாவர் வைபவம் இடம்பெறும். சரியாக ஆறு மணி அளவிலே துவங்கி எட்டு முப்பது மணி அளவிலே அனைத்து வைபவங்களும் இடம்பெறும். அதனைத் தொடர்ந்து பதினேழாம் தேதி முதல் பனிரெண்டு நாட்களுக்கு மண்டலாபிஷேகமானது நடைபெற இருக்கின்றது. வருகின்ற ஜூலை மாதம் ஏழாம் தேதி சாந்தியுடன் துவங்கி எட்டாம் தேதி நம்முடைய இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வருடாந்திர மகோத்சவ கொடியேற்றமான துவங்க இருக்கின்றது. இந்த வீடியோ மூலமாக நண்பர்கள் உங்களுக்காக இதை சிரமப்பட்டு எவ்வளோ தூரத்திலிருந்து வந்து இது அடியாருக்கெல்லாம் இந்த ஆலயத்தினுடைய கும்பாபிஷேகங்கள் தெரியப்படுத்த வேண்டும். எத்தனையோ பேருக்கு தெரிஞ்சும் தெரியாமல் இருக்கும். ஆகவே இந்த கும்பாபிஷேகம் எல்லா அடியார்களுக்கும் பயன்பெற வேண்டும். என்ன காப்பு என்பது பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறுகின்றதை செய்ய வேண்டும் என்று நம்முடைய நண்பர் சிரமத்திற்கு மத்தியிலே இந்த வீடியோ மூலமாக உங்களை அறிய தந்திருக்கிறார். ஆலயத்தின் சார்பாக அவருக்கு முதலில் நாங்கள் நன்றி கலந்த வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு நடைபெற கும்பாபிஷேகத்திலும் அவர் தொடர்ந்து உங்களுக்கு எல்லாம் வீடியோ மூலமாக சம் தெரியப்படுத்த இருக்கின்றார். அதற்கு முன்கூட்டி அவருக்கு அட்வான்ஸ் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு ஆலயத்தில் திருப்பணிகள் எல்லாம் நடைபெற்று வருகின்றது. எல்லா அடியார்களும் கும்பாபிஷேகத்தை அன்று பார்த்து இறைவனுடைய அருள் எல்லோருக்கும் எல்லா நலமும் வளமும் பெற வேண்டுகிறோம். நம்ம பார்வதி பதையே.
ஓகே ஐயா, நன்றி. டொப்பர்ஸ் நேயர்கள் எல்லாருக்கும் வந்து இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. ஆகவே அனைவரும் வந்து மகா கும்பாபிஷேகத்தில் வந்து கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்களுக்கு தெரியும் வந்து ஒவ்வொரு வருடமும் அதாவது வந்து பன்னெண்டு வருடத்துக்கு ஒரு முறை வருகிற இந்த கும்பாபிஷேகமானது ஒரு சிறப்பு கும்பாபிஷேகமாக இருப்பத காரணத்தால் நீங்கள் வந்து தவறாது நீ இந்த கும்பாபிஷேகத்தில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு நிமிஷம் சாமி.
ஆலய சார்பாகவும் டொப்பர்ஸ் சமூக வலைத்தளத்தின் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
Thanks.